பசியில்லா சமுதாயம் படைத்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம்.
ஒண்ணுமே பண்ணல, ஆனா வாய் மட்டும் இங்கிருந்து இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு சிலருக்கு.
பொம்மையெல்லாம் பேச தெரியும், பொம்மைக்கெல்லாம் பேச தெரியுங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது.
பொம்மைன்னு யார் சொல்லுவாங்கன்னு மக்களுக்கே தெரியும்.
ம்.
யார் ஆட்டி வச்சு எந்த பொம்மை ஆடுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தானே. இங்க
ஆனா இப்படி பொம்மையா இருந்துட்டு குடும்பம் மட்டுமே தானே ஆட்டி வச்சிட்டு இருக்கு. நாங்க என்ன என்ன
எங்களையாவது குடும்பம் தாங்க ஆட்டி வைக்குது, உங்களுக்கு வெளியில இருந்து ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வெளியில கிடையாது, எல்லாம் மேல இருக்கவங்க பாத்துப்பாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு?
அதான் மேல இருக்கவங்க ஆட்டி வைக்கிறாங்கன்னு நான் சொல்றேன்.
ஆஹ் அகில இந்திய அளவுல நாங்க போகணும்னு நினைக்கிறோம். உங்களை மாதிரியா குடும்பத்துக்குள்ளாரியவா நாங்க இருக்கோம்? குடும்பம் என்ன சொல்லுதோ அதுக்கு தலையாட்டுறதுக்கு
ஓகே, நிறைய பேர் வந்து சீரியஸா சண்டை நினைச்சிட போறாங்க.
நம்ம ஆளுங்க நினைக்க மாட்டாங்க.
இது வந்து ஸ்டாலின் விருதுநகர்லயும் எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டுலயும் மாறி மாறி அந்த வார்த்தை போர் இருக்குல்ல, எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் வந்து அடிச்சுக்கிட்ட அந்த காட்சியில தான் நாங்க ஜஸ்ட் ஒரு
ட்ரையல் பார்த்தோம். ஆனா அது ரியல் பயங்கரமா இருந்தது. இதை விட சூப்பர் சண்டையா இருந்தது.
இது சுமார் ப்ரோ. இது நம்ம போறதெல்லாம் டம்மி சண்டை, அவங்க போறதான் ரியல் சண்டை.
இது
ஓகே, ஷோக்குள்ள போய் பேசிடலாம். Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் சகோ Se.Tha Elangovan.
விருதுநகர்ல முப்பெரும் விழா திமுக வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க, வெற்றிகரமாவே நடத்தி முடிச்சிருக்காங்க. நேற்று வந்து அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு காலையிலேயே போய் அந்த சிற்றுண்டி திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சுட்டு உற்சாகமான முறையில தான் விருதுநகருக்கு வந்தார் முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
திமுக அமைச்சர்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே ஒன்று கூடியிருந்தாங்க விருதுநகர்ல.
ம், ம்.
ஆனா அந்த கொங்கு மண்டலத்துல கூட்டுற அளவுக்கு கூட்டத்தை கூட்ட முடியலன்னு தான் சொன்ன விருதுநகர்ல.
உண்மைதான் உண்மைதான்.
ம்.
ஏற்பாடெல்லாம் கொஞ்சம் சுணக்கமா இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா.
சின்னவர் வேற வரலையாமா சிபி, அதனாலேயே சிலர் வருத்தத்துல இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஏன் சின்னவர் வரல, எங்க போனார் எங்க சின்னவர் அப்படின்னு கேட்டாங்களாமா.
நிறைய பேர் ஷூட் ஷூட்டிங் போயிருப்பாரு பிரதர். கட்சியா சினிமாவா எது முதல்ல சொல்லுங்க.
ம். என்ன கேக்குறது இப்படி பொசுக்குன்னு கேட்டா என்னன்னா உடன்பிறப்பு மாதிரி நினைச்சிட்டு கேக்குறீங்களே. உங்களோட உடன்பிறப்பு தான், அந்த உடன்பிறப்பு இல்ல.
அதான் அதேதான். முப்பெரும் விழாவுக்கு சின்னவர் வந்து போகல, அது சலசலப்பா வந்து பேசப்பட்டுச்சு.
ம். ம்.
ஆனா முதல்வர் திமுக காரங்கிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து மனம் திறந்து பேசினாரு.
ம்.
வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இதெல்லாம் டைலாக்லாம் ஓகே தான், எழுதி கொடுத்தெல்லாம் செம்மையா தான் பேசுறாரு.
ம். நானும் ஒண்ணு சொல்றேன்,
சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பங்கு ஒண்ணு. ஆஹ்
நாற்பதும் நமது நாடும் நமதே அப்படின்னு இருக்காரு.
அதேதான், நாற்பதுக்கு நாற்பது வாங்கணும் நம்ம, அதுக்கெல்லாம் இப்பவே ரெடி ஆயிக்கோங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இது வந்து கட்சி இல்ல, நீங்க ஆரம்பத்துல கிண்டல் பண்ணீங்கல்ல, அவரே தான் சொல்றாரு, இது கட்சி இல்ல, நம்மலாம் ஒரே குடும்பம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ம். ம். ஓ, ஒரே குடும்பம்.
திமுக குடும்பத்தையே.
ஆனா அந்த தலைமை பீடத்துக்கு யார் வருவாங்க அதை கேட்க கூடாது.
ம்
சரி, நீங்க மேல சொல்லுங்க.
ஆமா, இப்ப நிறைய விஷயங்கள் சொன்னார் பிரதர்.
ம்.
WHO வந்து ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் இருந்தா போதும்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல இருநூத்தஞ்சு பேருக்கு ஒரு மருத்துவரே இருக்காரு. அப்ப எவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு மருத்துவத்துறையிலன்னு பாருங்கன்னாரு. அதே மாதிரி தனிநபர் வருமானம் இந்தியாவிலே அதிகமா தமிழ்நாட்டில தான் இருக்குன்னு வந்து சொன்னாரு.
ம். ம்.
நிரந்தரமாக ஆட்சி, இனிமேட்டு நிரந்தரமான ஆட்சி, நிரந்தரமாக ஆட்சி திமுக ஆட்சி மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அஹ் ஜெயலலிதா பேசினதுல நம்ம எடுத்து பார்க்கணும்.
ம்.
எங்களுக்கு எதிரிகளே இல்லைன்னாங்க.
ம்.
கடைசியில் கட்சிக்குள்ளதான் எல்லாரும் எதிரிகள் இருந்திருக்காங்கன்னு தெரியுது. அந்தல செலுத்தலை ஆகிட்டு இருக்கு எப்பயுமே.
அதான், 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 அதான். அந்த அம்மா நேரா இப்படி பார்த்துருந்துருப்பாங்க சிவி, பக்கத்திலேயே இருந்தது அப்படி பவ்யமா அப்படி நின்னுட்டு கவுத்துட்டாங்க.
ம். ஆ? அதேதான் அதேதான் நிரந்தரமான ஆட்சி, எதிரியே கிடையாதுன்னு ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு.
அந்த மாதிரிதான். ம். ம்.
பார்ப்போம் காலப்போக்குல என்ன மாதிரி எல்லாம் நடக்க போகுதுங்கிறத. இன்னொரு சைடு வந்து அதிமுக சைடு பெரிய லித்த தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நேற்று அவங்க முப்பெரும் விழா நடத்தி முடிச்சாங்கன்னா இன்னைக்கு அதிமுகவுல இந்த மின்கட்டண உயர்வை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அஹ் எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டுல வந்து மைக் பிடிச்சு புடி புடின்னு பிடிச்சிட்டு இருந்தாரு.
ம். அப்பதான் நம்ம கா முதல்ல சொன்ன மாதிரிதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல நாலு முதலமைச்சர் இருக்காங்க.
ம். ம்.
அதுல ஒருத்தர் பொம்மை மு க ஸ்டாலின் பொம்மை முதலமைச்சர்ன்ட்டு இருக்காரு.
ம். ஆமா.
அவரை பின்னாடி இருந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலை இயக்குறது மு க ஸ்டாலின் அவருடைய மனைவி.
ம். அவருடைய மகன், அவருடைய மருமகன், இவங்க மூணு பேர் சொல்றாங்க, அதை வந்து செய்யறாரு அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சரி, சமூக வலைதளத்துல நீங்க பார்த்தா உங்களுக்கு எல்லாமே வந்து தெரிய போகுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப காட்டமா தான் பேசியிருந்தாரு. கடந்த எட்டு ஆண்டுகள்ல வந்து நாங்க மின்கட்டணம் வந்து உயர்த்தவே இல்லை, ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மக்கள் நல அரசுன்னு சொல்லிட்டு மின்கட்டணத்தை உயர்த்துறாங்கன்னுலாம் வந்து பேசி முடிச்சிருந்தாரு.
கரண்ட் இல்லையா சிவி, ரொம்ப சவுண்டு கம்மியாயிடுச்சு கொஞ்சம். அப்படியே நம்ம அதான் அந்த ஆளுங்கட்சி பண்ற வேலைகள்லாம் பாக்குறப்ப நமக்கே அந்த சவுண்டு குறையுது.
ஆமா.
ஒரு நியாயமான விஷயங்கள் என்னன்னா மின் கட்டண உயர்வு தப்பு அப்படிங்கிறதா எல்லாருமே.
ம்.
ஏன்னா கூட்டணி கட்சியே கம்யூனிஸ்ட் கட்சிகளே இது பண்ணாங்க, சிலந்தி வேற ஸ்பைடர்மேன் மேல வந்துட்டு படம் எடுத்தாங்க, அந்த விஷயம்லாம் இருக்கு இல்லையா.
ம்.
அப்ப இவங்க இந்த அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க, போராட்டத்துலதான் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்புறம் திராவிட மாடல்னா சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம். பேசி முடிச்சிருக்காரு. ஓபிஎஸ் என்னன்னா பிரதர், ஓபிஎஸும் எடப்பாடியும் பேசிட்டாரு, ஸ்டாலினும் பேசிட்டாரு. ஓபிஎஸ் பேசுறதுக்கு ஒரு மேடை தேவையில்லை.
ம்.
அதனால கொங்கு பெல்ட்ல போய் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி நம்ம பேசலாம்னு ஐடியா தான் போறாங்க சசிகலா கூட சேர்ந்து. ஆனா அப்ப வந்து தீர்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்திருந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தது. ஓகேன்னு உற்சாக மூட்ல இருந்தாரு. நம்ம ஆட்களை மட்டும் கூட்டினாங்கன்னா அது சரி வராது. ஏன்னா மக்கள் எப்படி கூட்டுறாங்கிறது எல்லா கட்சிகள் தலைவர்களுக்கும் தெரியும்.
ம்.
முக்கியமா அதிமுகவுடைய இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அவங்களே அவங்களுக்கே நம்ம பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு அந்த பிளானை டிராப் பண்ணிட்டு காஞ்சிபுரத்துல கூட்டம் போடலாம்னு நினைச்சாங்க ஓபிஎஸ் அணி. காஞ்சிபுரத்துலயும் டிராப் பண்ணிட்டு இப்ப அடுத்த மாசம் வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
எங்கன்னா இவரு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் எங்களுடைய தலைவர்கிட்டயே நாங்க சரணடைகிறோம் அப்படின்னு அவருடைய வீட்டுல வந்துட்டு கூட்டம் நடத்துறதாக சில பிளான்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆமா, கூட்டம் நடத்துறது. அதே மாதிரி பிரம்மாண்டமான மாநாடு நடத்தவும் திட்டம் போட்டிருக்காங்க ஓபிஎஸ். ஆனா அவருக்கு தான் நீதிமன்றத்துல அடி மேல அடியா விழுந்துகிட்டு இருக்குல்ல, அதனால எ-, எந்த முகத்தை வச்சுட்டு மக்கள் முன்னாடி பேசுறதுங்கிற தயக்கம் தான் அவருக்கு. ரெண்டாவது அந்த மேடையில தான் அந்த சசிகலாவும் ஓபிஎஸும் வந்து நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம் பாருங்கன்னு சொல்ல போறாங்களாம்.
ஆஹ் அப்படி இந்த அந்த ப-, சினிமாவில காட்டுற மாதிரி பழைய மாதிரி இப்படி கை தூக்கி எல்லாரும் நாங்கள் இணைந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
அதேதான்
ஆனா கடைசியா ஊட்டிக்கு தனியா தான் போகணுங்கிற மாதிரி தேனியில மட்டுமே தான் வ-, கூட்டம் நடத்துவார் போல அவர் வீட்டுக்குள்ளாரியே.
அதேதான்.
அப்படிதான் அவருடைய நிலை போயிட்டு இருக்கு.
ஆமா பிரதர், நான் வந்து அதிமுகவே ஆளணும்னு ஆசைப்படுறாருன்னா தேனியில மட்டும் ஆண்டுகிட்டு இருந்தாருன்னா மாவட்ட செயலாளர் தான் ஆக முடியும் தேனிக்கு, தமிழ்நாடு முழுக்க வந்து வர முடியாது.
ம். இல்ல அதுவுமே இப்ப ஆக முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு வீக்கா தான் போயிட்டு இருக்காரு. ஆனாலும் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்லி இவரு அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவரை நான் சந்தித்து விட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்திச்சுட்டுலாம் வந்தாங்க.
ம். ஆமா.
அதை ஒட்டி அவருமே சொல்லியிருக்காரு, எடப்பாடி அவரு இருக்கிற வரைக்கும் அதிமுகவை அழிவுல இருந்து தப்பிக்கவே முடியாது, அழிஞ்சு போயிடுங்கிற மாதிரி வந்துட்டு சவிக்கிற மாதிரி பேசியிருக்காரு பண்ருட்டி ராமச்சந்திரன்.
ம். ம். சாபம் விட்டுருக்காரு. என்னன்னா சசிகலா வந்து மீட் பண்ணிட்டு போயிருக்காங்க பண்ருட்டி ராமச்சந்திரனை.
ம்.
சசிகலா வந்து ஆகோ ஓன்னு புகழ்ந்துட்டு வேற போயிருக்காங்க பண்ருட்டி ராமச்சந்திரனை.
ம்.
அந்த விசுவாசம் இருக்கத்தானே செய்யும்.
அதுக்கும் இவர் எடப்பாடி கவுண்டர் கொடுத்திருக்காரு.
ம்.
பண்ருட்டியார் போனார், பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார் தேமுதிகவுக்கு, ஒண்ணும் இல்லாத மாதிரி ஆகிட்டார். இவர் போன இடம் விளங்காது அப்படிங்கிற ரேஞ்சில் இவர் வந்து தன் பங்குக்கு பேசியிருக்காரு. ஃபுல் மூட்ல இருந்திருக்காரு.
பேசியிருக்காரு. சரி, ஓகே. இவரு பக்கத்துல மட்டும் சி வி சண்முகம் இருக்காருல்ல, அதான் மறந்துட்டு பேசுறாரு போல இருக்கு. சி வி சண்முகம் வந்து முன்மொழிஞ்சு ஏதாவது ஒர்க் அவுட் ஆயிருக்கா அது வரைக்கும்?
கரெக்ட்.
ஆ?
இல்ல இப்ப எஸ்பி வேலுமணி வீடு, அது விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு நடந்தப்போ அங்க போயிட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. நான் அக்யூஸ்டான்னு கேட்டாருல்ல, நான் அட்வொகேட், நான் உள்ள போவேன்னாரு.
எங்க ஒர்க் அவுட் ஆச்சு? ஆமா, உள்ள போன பட்ட சட்டமே அவருக்கு தெரியலையே, ரைட் நடந்திருக்க எப்படி உள்ள விடுவாங்க? ஆ?
Correct correct.
சரி, ராஜேந்திர பாலாஜி வேற பிரதர், இது வரைக்கும் வந்து கோர்ட்டு இதுக்குள்ள அவங்களோட விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் இருக்குங்கிறனால வெளியே தலை காட்டவே இல்லை, அமுக்கமா இருந்தாரு.
ஆ.
இப்ப தமிழ்நாடு முழுக்க போறான்னு சொன்ன உடனே மைக் பிடிச்செல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பயங்கரமா பேசியிருக்காரு. என்னன்னா, டாஸ்மாக் வந்து நான் அவங்க ஆட்சியில இருந்தப்ப டாஸ்மாக் சார் கடிச்சா ரொம்ப கிக்குன்னு இருந்துச்சான்.
ம்.
இன்னும் ஒரு ஒருத்தர் வந்து எழுநூறு ரூபா எட்நூறு ரூபா சம்பாதிச்சாங்கன்னா நூறு ரூபா கொடுத்து ஒரு சரக்கு அடிச்சுட்டு போய் நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அவங்களே ஐநூறு ரூபா கொடுத்து மூணு நாலு கட்டிங் அடிச்சா கூட ஒண்ணுமே இல்லை, அது வந்து தமிழ்நாடு சரக்கு கிடையாது, செந்தில் பாலாஜி சரக்குன்ட்டு மனுஷன் ஃபுல்லா சரக்கை பத்தியே மைண்ட் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான். இல்ல ஒரு நீங்க பேசுறது மாதிரி ஒரே ஒரு டவுட் தான் கேட்கிறேன்.
ம். ஆ.
அப்ப இவர் வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்றாரா?
ம்.
அப்ப போதை வராத ஒரு சரக்கு கொடுத்தா கரெக்டு தானே?
ம், நல்ல விஷயம் தானே அது,
ஆஹ் தமிழ்நாடு தள்ளாடாம அப்படியே தெளிவா தானே இருக்கும்.
தெளிவா தானே இருக்கும். ஆனா என்னன்னா கிக்கு ஏறணும்னு ஆசைப்படுற ராஜேந்திர பாலாஜி இந்த கடந்த ஒரு எட்டு மாசமா முடங்கி கிடந்தார்ல விருதுநகர்லயே, என்ன பண்ணிருக்காருங்கிறது தெரியுது இதுல இருந்து.
ம். ம். ம்.
ஆனா பாருங்களேன், ஒரு முன்னாள் அமைச்சர் அவரு, அவருடைய பேச்சு எப்படி இருக்கு பாத்தீங்களா இல்லையா?
ம்.
எங்க இதுல ஒரு கட்டிங் அடிச்சா போதும், இப்ப மூணு கட்டிங் அடிச்சா கூட பத்த மாட்டேங்குது அப்படின்னா எந்த லெவல்ல இவங்களுடைய வந்து சொற்கள் எல்லாமே இருக்குன்னு பாருங்க. நம்ம வேற கரகத்துக்கு இதெல்லாம் எடுத்து பேச வேண்டியதா வேற இருக்கு. ஆ ராசா பேசியது பயங்கர சர்ச்சையை கிளப்பி இருக்கு. இப்ப திமுகவே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கு.
இல்ல அதான் சமூக வலைதளங்கள்ல ஒரு பக்கம் அவருக்கு மிகப்பெரிய அளவு ஆதரவு, இன்னொரு பக்கம் அவருக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு.
ம்.
இடதுசாரி வலதுசாரிங்கிற மாதிரி அதே போல வழக்கம் போல பிரிஞ்சிருந்து களமாடிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே
ஆமா, இதெல்லாம் திமுக தான் போட்டு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அடிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஆ ராசா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, சூத்திரர்கள் யார், அவங்க வந்துட்டு இந்துக்கள் கிடையாதா, மனுஸ்மிருதியில ஏன் வந்துட்டு அவங்க இழிவுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொண்ணூறு விழுக்காடு இந்து மக்களுடைய உரிமைகளை, கல்வி, வேலைவாய்ப்பு, கோயில் நுழைவு உள்ளிட்ட எல்லா விதமான உரிமைகளையும் மீட்டு கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட இயக்கம் தான். அப்படிப்பட்ட திராவிட இயக்கம் எப்படி வந்து இந்துக்களுக்கு எதிரியாகும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இதுல இருந்து பெரிய விவாதம். அதுக்கப்புறம் அவர் ஒண்ணு சொன்னது, யார் வந்து உச்ச நீதிமன்றத்துல சில நீதிமன்றத்துல சொன்ன விஷயங்கள்லாம் சில இதுல மேற்கோள் காட்டுறாரு, யார் இந்துக்கள் அப்படின்னு சொல்றதை ஒட்டி இப்படி எல்லாமே சொன்னதுல இருந்தா இன்னொரு பக்கம் இவர் அண்ணாமலை அவர் வந்துட்டு அந்த வீடியோவை எடுத்து போடுறது உடனடியா இதுல இருந்து
ம். ஆமா, அண்ணாமலை பிஜேபிக்காரங்க எல்லாருமே இந்த வீடியோ கையில எடுத்துட்டாங்க, பயங்கர விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க,
இல்ல இதை ஒட்டி தான் அவர் சூத்திரர்கள் யார் அப்படின்னு கேட்டதை ஒட்டி அந்த இதுல இருந்து இப்ப எடப்பாடி அவருமே பேசுறப்ப அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்துட்டு திமுகவுடைய தலைவருடைய குடும்பத்துக்கும் பொருந்துமா அப்படின்லாம் இவரு வந்து இடையில வந்துட்டு கம்பு சுத்திட்டு இருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு.
கேள்வி கேட்டிருக்காரு.
ஆனா என்னன்னா, நேத்து அண்ணாவுடைய பிறந்த நாள், நாளைக்கு பெரியாருடைய பிறந்த நாள். அதிமுகவும் சரி திமுகவும் சரி நாங்க பெரியார் அண்ணா வழியில தான் வந்து ஆட்சி அமைக்கிறோம், அந்த ஆட்சிக்கு தான் கொடுப்போம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இரண்டு தலைவர்களுமே அவங்க முன்னோடிகள் எல்லாருமே இப்படி நான்கு வர்ணம் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல நான்காவது வர்ணமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. சோ அவங்களுடைய விடுதலைக்காக நாங்க போராடுவோம், அதுக்காக எங்களுடைய ஆட்சின்னு தான் இத்தனை ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது எடப்பாடி அவரு அந்த வரலாறு அவர் பார்த்திருந்திருக்கணும்.
ம்.
ஏற்கனவே பெரியார் சொன்னது அண்ணா சொன்னதெல்லாம் எடுத்துதான் மேற்கோள் காட்டியிருக்காங்க. சோ இது எடப்பாடி அவருக்கு பதில். அதே நேரத்துல பாஜக தரப்புல ஒண்ணு முக்கியமா சொன்னாங்க சிபி அவங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம்னாலதான் அந்த கோட் எடுத்து பேசுறோம். இவர் நாராயணன் திருப்பதி அவர் சொல்றாரு, மனுஸ்மிருதி அப்படிங்கிறது நூலே கிடையாது, ஸ்மிருதி என்றால் உபதேசம், நீங்கள் குறிப்பிடுகின்ற நூல்ங்கிறது சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிற ஆங்கிலேயர் வந்து திருத்தி எழுதிட்டார்.
ம்.
அதை அதை படிச்சுட்டு இந்துக்கள் மத்தியில நீங்க வந்து குழப்பத்தையும் வெறுப்பையும் வளர்த்து வெள்ளையர்களுடைய அடிமையான திராவிட இயக்கம் இந்து விரோத கூட்டமே அப்படின்னு அவரு தன்னுடைய பங்குக்கு கம்பு சுத்தி இருக்காரு.
ஆமா, மொத்தத்துல இதை ஆ ராசா பேசுனதை வச்சு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வேற வேற கருத்துக்கள் வந்து சுழன்று சமூக வலைதளங்களை சுத்திக்கிட்டு இருக்கு. இது மெல்ல மெல்ல ஒரு பெரிய இதாதான் ஆகும்னு சொல்றாங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க.
இல்ல இதுல மெயினா சிபி அவங்க அந்த ஒரு அரசியல் ரீதியா கொள்கை ரீதியான ஒரு ஃபைட்டுங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமானதா போகும். ஏன் இந்த இடத்துல பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, ஆ ராசா அவர் ஏற்கனவே சில விஷயங்கள் பேசினது எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பாஜக இப்படிலாம் ஆ ராசா பேசினார் பாருங்க, இப்ப இப்படி பேசுறாருன்னு.
ஆமா, திமுக ஆரம்பத்துல இருந்தே ஆ ராசா பேசுறது கண்ட்ரோல் தான் பண்றாங்க பிரதர். ஏன்னா வந்து எலெக்ஷன் அப்பவே ஆ ராசா சில ஸ்டேட்மெண்ட்லாம் விட கொங்கு பெல்ட்ல வந்து பெரிய வீழ்ச்சியெல்லாம் அடைஞ்சதுங்கிறது திமுக காரங்களே ஒத்துக்கிட்டாங்க. இப்ப எதுக்கு இந்த மாதிரி சர்ச்சைங்கிறதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
கரெக்ட்.
சவுக்கு சங்கர் யூடியூபர் விமர்சகர் பல்வேறு கருத்துக்கள் வந்து போல்டா சமூக வலைதளங்கள்ல வைப்பாரு. ட்விட்டர்லயும் வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கவர் தான். நீதித்துறையில ஊ-, ஊழல் வந்து கரைபடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை வெளியிட நீதிமன்றம் தானாக முன் வந்து அவதூறு வழக்கு தொடுத்திருந்தது அவர் மேல.
ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து தொடுத்திருந்தாரு. வழக்கு போயிட்டு இருந்தது. இப்ப ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க சவுக்கு சங்கருக்கு.
அதான் நீங்க மன்னிப்பு கேட்டா வந்துட்டு யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு.
ம்.
சிறைக்கு போயிருக்காரு. பிணையும் கேட்டிருக்காங்க. ஆனா பிணை வந்துட்டு மறுத்திருக்காங்க நீதிமன்றத்துல.
ஆமா, என்னன்னா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஓகே, அவர் சவுக்கு சங்கர் தரப்புல ஒரு ஆறு வார காலம் வந்து அவகாசம் கேட்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு நாங்க அவகாசம் தரோம், ஆனா வந்து நீங்க உறுதி தரணும், இதை பத்தி சமூக வலைதளங்கள் இதை பத்தி இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஆனா அது மறுத்துட்டாரு.
ம்.
உடனே ஜெயில புடிச்சிட்டு வந்து போட்டிருக்காங்க.
ஒரு
இவருக்கும் ஒரு பக்கம் ஆதரவு இருக்கு, இன்னொரு பக்கம் எதிர்ப்பும் இருக்கு. தன்னுடைய கருத்தை எப்பயுமே போல்டா முன்வைக்கிறவர் தான் சவுக்கு சங்கர், அவரை போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி வந்து அவதூறா பரப்புறவங்க உள்ள தூக்கி போடணும்னு ஒரு கும்பல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பதிவுல சொல்லுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா.
இப்ப சமூக வலைதளங்கள்ல ஏதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கிளிப் வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை நீயா நானா அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கலாம் கப்புள்ஸ்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட வீடியோக்கள் தினம் தினம் ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
நேத்து அப்படி ஒரு வீடியோ வந்து பயங்கர ஷேர் ஆச்சு. ரயில்ல சகாய்பூர் கமல் அப்படிங்கிற ரயில் நிலையத்துல வந்து ஒரு திருடன் வந்து ட்ரெயின் கிளம்புறப்ப திருட முயற்சி பண்ணியிருக்காரு. உடனே அந்த பையனை வந்து கையை பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
கூட இருந்த இன்னொரு பையனையும் கையை பிடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்குள்ள ட்ரெயின் வந்து கிளம்பிருச்சு.
ம்.
பத்து கிலோமீட்டர் தூரம் அந்த திருடன் என்ன பண்ணிருக்காங்கன்னா கத்திருக்காரு, தயவுசெய்து நீ விட்டுறாதீங்க, விட்டீங்கன்னா செத்து போயிருவேன் அப்படின்ட்டு. ஒரு பக்கம் திருட வேற புடிச்சிட்டாங்க, ஆனா விட்டுட்டாங்கன்னா அடிபட்டுருங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
இக்கட்டான சூழல் தான் அந்த திருடனுக்கு.
ம்.
கடைசியில பத்து கிலோமீட்டருக்கு பிறகு அவர் வந்து கீழே இறங்கி காவல் போலீஸ்ல வந்து ஒப்படைச்சிருக்காங்க.
அதாவது இது என்ன, அந்த திருடரை காப்பாத்திட்டாங்க, உயிரை காப்பாத்திட்டாங்க, நல்ல விஷயம் அதுதான்.
ம்.
இது அந்த பழைய கதை தான் சிபி சொல்லுவாங்கல்ல, ஒரு தேள் வந்துட்டு ஆத்துல விழுந்துகிட்டே இருக்கும், உடனே ஒரு முனிவர் போய் காப்பாத்துவாரு, உடனே மறுபடியும் கொட்டும், கொட்டிட்டு அந்தாண்ட போவும் விழுந்துரும் தண்ணியில.
ம்.
அப்ப கேட்பாங்க, என்னங்க அதுதான் அது கொட்டிக்கிட்டே இருக்க, ஏங்க நீங்க அது வந்து அதை மறுபடியும் மறுபடியும் காப்பாத்துறீங்கன்னா, கொட்டுறது தேளுடைய குணம், காப்பாத்துறது குணம் அப்படின்னாரு.
காப்பாத்துறது என்னுடைய குணம். ம்.
அந்த மாதிரி எல்லாமே நமக்கு பாருங்க, சின்ன ஒரு வீடியோல எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரு உசுரை காப்பாத்தணுங்கிறது முக்கியம், அதே போல திருடுறது தப்புன்னு முக்கியம்.
உண்மைதான்,
அவர் இதுக்கு மேல திருட்டு தொழிலுக்கு போக மாட்டாருன்னு தோணுது சிபி.
அதேதான். இனிமேல் எங்க போவாப்புல, இந்தியா முழுவதுக்கும் அந்த வீடியோ பாத்துட்டாங்களே.
அப்பெல்லாம் இல்லைங்க
பீகார்ல இருக்க திருடன் வரைக்கும் இப்ப அந்த திருடன் யாரும் நமக்கே தெரியுமே.
சிபி, வரலாறுல திருட்டு களவு தொழில் செஞ்சிட்டு இருந்தவங்களாம் மிகப்பெரிய புராணங்கள்லாம் எழுதியிருக்காங்க, வரலாறுல இருக்கு.
ம். ம்.
அதனால எல்லாருமே அன்னைக்கு திருடரா இருக்கலாம், பின்னாடி அவங்க மிகப்பெரிய இதிகாசம் எழுதுனவங்களாவும் இருப்பாங்க.
இப்ப திருடர்களா இருக்கலாம், நாளைக்கு அரசியல்வாதியா இருக்கலாம், அமைச்சராகவும் ஆகலாம், அமைச்சர்லாவும் இப்ப இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்லாவும் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம்ல.
நான் ஒரு பாசிட்டிவா சொல்றேன், நீங்க கரண்ட் பாலிடிக்ஸ்ல புகுந்து விளையாடுறீங்களே, அங்க எங்க கூப்பிட்டு வந்துட்டு யாரை நினைச்சு சொல்றீங்கன்னு நான் ஒரு எக்ஸ்பிளைன்ஸ் போடணும்னு.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிபி, மத்திய பிரதேசத்துல போபால்ங்கிற இடத்துல ஒரு சிறுமி, அவங்களுக்கு வந்துட்டு ரத்த ரத்தம் வந்துட்டு ஏத்துறாங்க.
ம். ம்.
அந்த ஒரு படமும் வந்துட்டு சமூக வலைதளங்கள ரொம்பவே வைரலா இருக்கு. என்னன்னா, பக்கத்துலயே வந்து இன்னொருத்தவங்க பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
பிடிச்சிக்கிட்டு ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல, ஏன்னா பெட் இல்லை, எந்த விதமான வசதியும் இல்லை, அதனால இப்படி அவங்களுக்கு வந்துட்டு ரத்தம், அந்த படம் பார்த்தாலே தெரியும்.
ம். ம்.
இதுவுமே மத்திய பிரதேசத்துடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. அங்க இருக்கிற சுகாதாரத்துறையுடைய நிலைமை.
ம் ஆமா, இதுவும் பயங்கர சர்ச்சையா இருக்கு. ஆனா பாருங்களேன், வந்து நார்த்ல தான் பெரிய டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டுங்கிறாங்க.
ம்.
எல்லாமே கோயில் டெவலப்மெண்ட்டா இருக்கே தவிர ஒரு கல்வி டெவலப்மெண்ட் இல்லைங்க, ஒரு மருத்துவத்துறையில பெரிய டெவலப்மெண்ட் கிடையாது.
ம்.
பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுகாதாரமும் சரி கல்வியும் சரி கொஞ்சம் உயர்ந்திருக்கிறத நினைச்சு நம்ம வந்து சந்தோஷம் தான் படணும்.
ம்.
அங்கெல்லாம் பிறக்கலையே அப்படின்னு.
இல்ல நார்த் உண்மை உண்மை நார்த்ல இருக்கிற அரசியல் பண்றவங்க அந்த பரீட்சை எழுதிட்டு வந்தாலும் இனிமேல் சூப்பர் டாக்டர் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அப்படித்தானே சொல்றாங்க.
நீட்ல தானே, ஊபியில அங்கதான் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா பிளஸ் டூல ஃபெயில் ஆவாங்க.
அப்படி
என்னன்னே புரியலையே அந்த மாடலு.
Correct correct.
ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தூக்கம் மிகவும் அவசியம்.
மீ வாட்சிங் this video two A M.
உனக்கு திருநெல்வேலி தானே,
அட ஆமாங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதான் முன்ன பின்ன தெரியாத என்ன அண்ணாச்சின்னு பாசமா கூப்பிடும் போதே தெரியுது அப்படிங்கிறாங்க.
யாரோ திருநெல்வேலிக்காரர் தான் போட்டிருக்காரு. ம்.
அதேதான். வேலுமணி வீட்டுக்கு ரைடுக்கு போவோமா?
அங்கதான் போயாச்சு,
இப்ப விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ரைடுக்கு போவோம்.
அங்கதான் ஏற்கனவே போயாச்சு,
அப்ப சி வி சண்முகம் வீட்டுக்கு ரைடுக்கு போவோம்.
அங்கேயும் ஏற்கனவே போயாச்சு.
அப்ப மறுபடியும் வேலுமணி வீட்டுக்கு ரைடுக்கு போவோம்.
அடி கொப்பத்தா.
மீ வெந்து தணிந்தது காடு பார்க்கணும், பொன்னியின் செல்வன் ஒண்ணு பார்க்கணும்.
மொத திரும்பி என்ன பாடுறா, லைஃப் சொல்லுது. கரெக்ட் தான்.
லைவ் சொல்லுது. நிறைய பேர் எஃப்டிஎஃப்எஸ் எல்லாம் போய் பாக்குறாங்க பிரதர். அதை பார்த்தாலே நம்ம ஆச்சரியமா இருக்கு. வருஷத்துல ஒரு எஃப்டிஎஸ் போலாம், வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா காலையில வந்து எஃப்டிஎஃப்எஸ் போறதுங்கிறது இருக்குல்ல.
ம்.
விருதுநகர்ல ஸ்டாலின் வந்து மைக் பிடிச்சு முழங்கியிருக்காரு, இனிமேட்டு நாங்க தான் நாமே நிரந்தர ஆட்சி நாங்க தான் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டுல மைக் பிடிச்சி இது டம்மியான ஆட்சி, பதினஞ்சு மாசம் ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லிட்டு அவரு பங்கத்துக்கு அவரு மைக் பிடிச்சு பேசியிருக்காரு.
ம். அதாவது விருதுநகர்ல வெடித்த ஸ்டாலின், செங்கல்பட்டுல தெரிச்ச எடப்பாடி.
ஆமா, உங்க டைட்டில் சொல்லிட்டீங்க, ஜிலகுன் எக்ஸ்பிளைன் சொன்ன மாதிரி டைட்டில் கரெக்டா தானே?
அதான் அதான்.
அதான் என்னன்னா சிரிச்சா போச்சுங்கிற ரவுண்டு தான் விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அதே கொடுத்துருவோம்.
ம், உண்மை.
சிரிச்சா போச்சு award goes to Stalin and Edappadi Palaniswami.
ம். எடப்பாடிக்கு. அதுல இன்னொன்னு, இன்னைக்கு எடப்பாடி அவர் பேசுறப்பையும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இதுதான் உங்க ஆட்சின்னாரு.
ம்
இந்த டைலாக்கை கடந்த ஒரு எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளா நம்ம கேட்டிருப்போம்.
ம்
அது எடப்பாடி ஆட்சிக்கு வந்த உடனே மு க ஸ்டாலின் அவர் இதையே தான் சொல்லிட்டு இருந்தார். எப்பா டைலாக்கை கூட மாத்த மாட்டீங்களா?
அதேதான் நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொன்னோம் பிரதர், அந்த டைலாக் யூஸ் பண்றப்ப திருப்பி திருப்பி எதுக்கு சொல்லிட்டுன்னு விட்டுட்டோம்.
ம்.
பட் நமக்கே அந்த இது தெரியுது, ஆனா மேடையில தொடர்ந்து பேசுற தலைவர்களுக்கு வந்து வார்த்தைகள் பற்றாக்குறையா இருக்கு.
ம். இல்ல அவங்க
சரி, ஓகே, நாளை சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பசியில்லா சமுதாயம் படித்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம் நூற்றாண்டு காணும் சத்துணவு திட்டத்தின் அடுத்த மைல்கல்.